அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் அறனியல். அதிகாரம் 74, நாடு. குறள் எண் 740. ஆங்கு அமைவு எய்திய கண்ணும் பயமின்றே வேந்து அமைவில்லாத நாடு. ஆங்கு அமைவு எய்திய கண்ணும் பயமின்றே வேந்து அமைவில்லாத நாடு. நல்ல அரசனைப் பெறாத நாடு மேலே சொன்ன எல்லா வளங்களும் அமையப் பெற்றாலும் பயனில்லாமல் போகும். நல்ல அரசனைப் பெறாத நாடு மேலே சொன்ன எல்லா வளங்களும் அமையப் பெற்றாலும் பயனில்லாமல் போகும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.